உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கடகராசி சகோதர சகோதரிகளே, 4 கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம் என்ற வீடியோவுடன் வருகின்ற 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தின பலன்களுடன் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இடம் கொடுக்காதீர்கள் அன்பிற்கு என்ற ஒரு வீடியோவை பார்த்து எவ்வளவோ கமெண்ட்ஸ், அதில் நிறைய பேர் தன்னுடைய தவறுகளை நான் அன்பினால் வீணாமல் போனது எவ்வளவோ பேர் சொன்னீங்க. அதெல்லாம் கேட்கும் பொழுது ஏன் இதை உங்களால் மாற்ற முடியாதா, ஒரு பட்டிமன்றமே நடத்தலாம் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. கடக ராசிக்காரர்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ராசியினுடைய குணம் உண்மையா பொய்யா என்பதை வெட்ட வெளிச்சமாக உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயே உலகறிய செய்ததில் நான் பெருமை அடைகிறேன். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வருடம் மிக அற்புதமான நல்ல வருடமாக அமையும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. ஒரு செயலை செய்கிறோம், செயலுடைய விளைவுகள் என்ன என்று அறியாதவரை அந்த செயல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். விளைவுகளை நான் எடுத்து சொன்னேன், இடம் கொடுக்காதீர்கள் அன்பிற்கு. அப்ப அன்பை விதைத்து அதனால் அவமானப்பட்டவர்கள் எவ்வளவு பேர் கடந்த அந்த அஷ்டம சனி காலத்தில். இப்ப சனி பெயர்ச்சி உங்களுக்கு தான் ஏர்முகம், நீங்கள் தான் ஒரு நல்ல புதிய ஒரு பரிணாமத்திலே உங்களை வெளிப்படுத்தப் போகிறீர்கள். அதை இந்த நிகழ்ச்சியை இன்று புதிதாய் பார்க்கக்கூடிய கடகராசி சகோதர சகோதரிகள் கொஞ்சம் என்னுடைய வீடியோக்களை பின்னோக்கி சென்று பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நான் அழகாக எடுத்து சொல்லியிருப்பேன். அதை பார்த்து விட்டு பின் இங்கு வாருங்கள். இடம் கொடுக்காதீர் அன்பிற்கு. கமெண்ட்ஸுக்கே பதில் 2 பார்ட் வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் அஷ்டம சனி விலகி சனி பெயர்ச்சியில நீங்கள் வேகமாக முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வரும் காலத்திலே வரக்கூடிய இந்த 2025 4 கோள் பெயர்ச்சி யாருக்குத்தான் லாபம்? முழுக்க முழுக்க உங்களுக்குத்தான் லாபம். இந்த பழைய வீடியோக்கள் தேவைப்படக்கூடியவர்கள் என்னுடைய செல்போனில் 9842208655 அதில் சென்மி பிடிஎஃப்னு போட்டிங்கன்னா கடக லக்கணமாக இருக்கட்டும், கடக ராசியாக இருக்கட்டும், ரெண்டுக்குமே நான் உங்களுக்கு வீடியோ அனுப்பிவிடுறேன். தயவுசெய்து பாருங்கள். ஆக அற்புதமான மனிதர்கள், பழகுவதற்கு இனிமையானவர்கள், எதுக்குமே எந்த ஒரு காலகட்டத்திலையும் கேட்கும் பொழுது பசி அறிந்து கேட்கும் பொழுது உடனடியாக ஓடோடி சென்று உதவி செய்யக்கூடியவர்கள். இப்படியெல்லாம் இருந்த நீங்கள் கடந்த 2.5 ஆண்டுகளில் உங்களுக்கு பட்ட அனுபவங்களே 2025ஆம் ஆண்டு உங்களை பட்டை தீட்டப் போகிறது. மாணவ மாணவிகளே, இன்று ஒரு டைரியை புதிதாக வாங்குங்கள், என்னுடைய நினைவாக எழுதுங்கள். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எழுதுங்கள். அனைத்து கடகராசி சகோதர சகோதரர்களும் இன்று புதிதாய் பிறந்தேன், என்று எழுதுங்கள். அதன் பிறகு எதையெல்லாம் ஆத்தில் போட்டாலும் அளந்து போடுவேன், எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்குகளை கால்குலேஷன் வைத்து தான் செயல்படுவேன் அப்படிங்கிறதுனா மனதில் உறுதி வேண்டும் என்றார்களே, அதில் மனதில் உறுதி பூண்டு 2025ஆம் ஆண்டை நீங்கள் வரவேற்பீர்களே ஆனால் இந்த சனி 8ஆம் இடத்தை விட்டு நகர்ந்து 9இலே சென்று புதிய பரிணாமத்திற்குண்டான வழியினை காட்டும். புதிய துருப்பு சீட்டுகள் கிடைக்கும். வெளிநாட்டு பிரயாணங்கள் சக்சஸ் ஆகும். ஒரு பையன் அஷ்டம சனியில பிரவீன் என்ன பண்றான், பணத்தை கட்டி மெரைன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான். ஆக படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு பணம் கட்டி போறான். எல்லாரையும் அனுப்பிவிட்டாங்க. இவங்க ஒரு 4-5 பேரை மட்டும் பெண்டிங்கில் போட்டு கடந்த ஒரு வருஷமா ஆகி இன்னமும் கப்பல் வேலைக்கு போக முடியாமல் பாண்டிச்சேரி பக்கம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அனுப்பி இந்த மாதிரி வந்து லோக்கலில் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறதாக கேள்விப்பட்டேன். இது என்ன, எந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னு பர்சனல் ஜாதகத்தை பார்ப்போமே ஆனால் எல்லாம் தசாபதிகள் கொஞ்சம் கெட்டிருந்தாலும் கோட்சாரத்தில் அஷ்டம சனி காலத்தில் போய் பணத்தை கட்டியது அவசரப்பட்டு செய்ததாக ஆகிவிட்டது. இதுபோன்று இனி ஒரு காலமும் எந்த தவறும் செய்யாமல் நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்து இதை, இந்த காலத்தை, இந்த வேலையை, இதை இவன் செய்து முடிப்பானா என்று நான் பார்க்கணும். இதனை இதனால் இதனாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு ஒரு குறள். அதுல ஒரு சொல் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கிங்கிற மாதிரி. ஆக அது வந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பெனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு எனது வாயினால் கேட்டு நான் உங்களுக்கு அமைத்து கொடுத்து ஒரு அற்புதமான ஒரு பேட்டனை போட்டு தருகிறேன். 2025ஆம் ஆண்டு அற்புதமாக உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தயாராகுங்கள். பட்டதாரிகள், இதுவரைக்கும் மாணவ மாணவிகள், பெண்டிங் அரியர்ஸ் வைத்தவர்கள் அழகாய் எழுதி பாஸ் பண்ணினால் இந்த வருடம் உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாஸ்ட் 2.5 இயர்ஸ் நமக்கு உண்டான கோர்ஸ் இல்லாமல் மாற்றி எடுத்து படித்து அதனால் அவஸ்தைகள் உண்டாகி அப்போ டிகிரியில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது அரியர்ஸ் இருந்தால் கவலைப்படாதீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ படிக்கிறவங்க மட்டும் அதுக்குள்ளார போயிட்டீங்க, 2 வருஷம் படிச்சிட்டீங்க, இன்னும் 2 வருஷம் இருக்குது உங்களுக்கு பிஇ கம்ப்ளீட் பண்ணுங்க. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு என்கிட்ட வாங்க. அடுத்தது what is next நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கற்றவை எப்பொழுதுமே நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். என்ன நம்ம ஜாதகப்படி படிக்கலைங்கிற வருத்தம், அதுக்கு தான் நான் வீடியோ போட்டிருந்தேன். என்ன படிக்கலாம் உங்கள் லக்கணத்தின் அடிப்படையில் போய் பாருங்க. இப்பயாவது 10வது பாஸ் பண்ணவங்க, 12வது பாஸ் பண்ண கடகராசி மாணவ மாணவிகள்லாம் போய் பாருங்க. இல்லையா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் போடுங்க, உங்களுக்கு அழகாக என்ன படிக்கலான்னு சொல்கிறேன். அப்போதானங்க இந்த 4 கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம் கடகராசிக்கு இருக்கும்.
அதுக்கு அடுத்தது நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கலன்னு வேதனைப்பட்டீங்களா, கவலைப்படாதீங்க, அனுபவம் தானே. பாஸ்ட் 2.5 வருஷம் என்ன கிடைச்சது? வேலை நல்லா திருகி இருப்பாங்க, சம்பளம் குறைவாக கொடுத்துருப்பாங்க. சார் உங்களுக்கு தான் ஆயில்ய நட்சத்திரமாக இருக்கட்டும், பூசமாக இருக்கட்டும், புனர்பூசமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு நேர்த்தி இருக்கும். பூசம் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறும். ஆயில்யம் நிறைய அறிவு இருக்குது, அந்த அறிவுனால நல்ல வேகம், பதட்டம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 வருஷத்தில் அடுத்தவங்களுக்கு ஆதாயம். புனர்பூசம் குருவோட நட்சத்திரம், உங்களுக்குன்னு ஒரு நேர்த்தியான, உங்களுக்குன்னு காட் கிரேஸ் இருக்குது, கவலைப்படாதீங்க. எல்லாமே கடந்தது, நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும். நாம் இனி வருங்காலத்தை எவ்வாறு கடந்து செல்வது? அப்போ இந்த பட்டதாரிகள்லாம் இனி ப்ராப்பராக நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு உண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா கரெக்டு. ஜாதகப்படி நான் படிக்கலைன்னு அப்புறம் தான் சார் தெரிஞ்சது உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம். இப்போ அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, நான் மேலே ஏதாவது இன்னொரு கோர்ஸ் படிக்கலாமா? மேலே படிக்கலாமா? மாஸ்டர்ஸ் தாராளமாக படிங்க. அது உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், என்ன படிக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்தது, இது நாள் வரைக்கும் நான் வந்து என்னுடைய திறமைக்கு தகுந்த வேலை கிடைக்கல, இனிமே கிடைக்குமா ஐயா? 13/4/2025க்கு அப்புறம் தாராளமாக கிடைக்கும். இப்பவும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரிக்கு அப்புறம் குரு இந்த இடத்துல டிரான்சிட் ஆகும். அப்போ 11ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இது வந்து 14/5 வரைக்கும் உங்களுக்கு இங்கே தான் இருக்கும் திருக்கணிதப்படி, அது சாதகமாக இருக்கு. அதே மாதிரி கடகராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கிற தீய கிரகங்கள் இருக்கிறது நல்லது. 2ல கேது இருக்கிறது வந்து அவ்வளவு சிறப்பில்லை. 2ஆம் இடத்து கேது என்ன செய்யும்? மீண்டும் மீண்டும் கடந்த காலத்தில் பணம் தெரியாதவர்கள் இப்படியெல்லாம் தெரிந்தவர்கள்னு கொடுத்து ஏமாந்தீங்களா, மறுபடியும் இதே மாதிரி கேட்டு வருவாங்க. 2ல கேது இருக்கும்போது உண்மையை சொல்லாதீங்க. நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கு சொல்லாதீங்க. 1.5 வருஷத்துக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா 21/5/2025 இந்த கேது தேவையில்லாமல் உங்களுக்கு நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுப்பார். வேற யாருக்கெல்லாம் லாபம்? இது நாள் வரைக்கும் நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு இருந்தீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் லாபம். ஸ்டூடெண்ட் கரெக்டாக சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் பட்டதாரிகள், கிராஜுவேட், மேலே வேற ஏதாவது ஜாதகப்படி என்ன ஏதாவது படித்தா பெனிஃபிட் ஆகுமா? பூசம், புனர்பூசம், புதன் திசை போயிட்டு இருக்கும். பூசம் புதன் அல்லது கேது. ஆயில்யம் சுக்கிரன் போயிட்டு இருக்கும். இந்த சுக்கிர திசை நடக்கிறவங்க, புதன் திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது. இந்த கேதுல வந்து ஸ்டக் ஆகி மாட்டினவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஜாதகப்படி படிப்பு தேர்ந்தெடுக்கலைன்னா சிக்கல். ஆக இந்த கிராஜுவேட்ஸ் மேலே கிராஜுவேட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு லாபம். அதுக்கு அடுத்தது ஜாப், நான் ஜாப்ல போய் மாட்டிக்கிட்டேன் சார், பணத்தை கொண்டு கட்டி இவ்வளோ ரூபான்னு சொன்னாங்க. சொல்லும் பொழுது ஒரு வேலை சொன்னாங்க, அங்கே போனோடனே வேற வேலையை மாற்றி கொடுத்துட்டாங்க. அகப்பட்டவனுக்கு அட்டமத்தல் சனின்னு அப்புறம் தான் உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்தேன், நல்லா மாட்டிக்கிட்டேங்க. அவங்க எல்லாருக்குமே லாபம் தான். இனியாவது அந்த இடத்துல இருந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு வேற இடம் ஜம்ப் ஆவீங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பீங்க. என்னுடைய வாடிக்கையாளர்களில் கடகம் ஜாஸ்தி. ஏன்னா ஜலராசி நான் அடிக்கடி சொல்லுவேன், அதனால பயம் என்னமோ தெரியல, அவங்க வெளிநாட்டில இருந்து அழைப்பவர்கள் மேக்சிமம் கடகம், கடக லக்கணம், மகரம், மகர லக்கணம், விருச்சிகம், மீனம், மேஷம், துலாம் இவர்களெல்லாம் நிறைய விரவி பரவி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதனால நீங்க உங்களுக்கு வந்து இந்த ஜாப் சேஞ்சஸ், அந்த பிரவீன் பாண்டிச்சேரியிலிருந்து பணம் கட்டி எப்போ அந்த மரைன் தான் உன்னுடைய ஜாதகத்தில் இருக்கு, அந்த அப்படி இருந்தும் அந்த வேலை கிடைக்கலேன்னு மாறி போயிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு டேக் டைவர்ஷன் போன ஆளுகள்லாம் மீண்டும் சரியான பாதைக்கு இந்த மார்ச் ஏப்ரலுக்கு மேலே கண்டிப்பாக வருவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாள் ஜாப் ஆல்ரெடி ஜாப்ல இருந்து நல்லா பண்ணியிருக்கேன் சார், ப்ரமோஷன் கிடைக்குமா? பெரிய பெரிய நிறுவனத்திலேருந்து கூப்பிடுவாங்க. ஏன்னா கடந்த 2.5 வருஷம் நீங்கள் ஒரு நல்ல பிரில்லியன்ட், எதையுமே கிரகிக்கக்கூடியவங்க, ஒர்க்கு வந்து ஓபிலாம் அடிக்க தெரியாது, வேகமாக டைப் பண்ணி வேலையை முடிக்கக்கூடியவர். அப்படி நிறைய நீங்கள் அன்புனால பாசத்தினாலையும் ஏமாந்து போனதுனாலையும் இந்த வரக்கூடிய 2.5 வருஷத்தில் எப்படி இருக்கணும்னு ஒரு பேட்டர்ன் போட்டு கொடுத்துருக்கு சனி. அந்த பேட்டர்னை பயன்படுத்தி புதிய வேலைக்கு செல்லும்போது அங்கே உங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய கௌரவமான சம்பளம் இது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிஸ்னஸ், அஷ்டம சனியில் போய் சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமா? அதுவும் ஜாதகத்தை பார்க்காமல் பார்த்து ஆரம்பிச்சாச்சு சார், இப்போ என்ன செய்யறது? ரைட், ஜாதகப்படி உண்டான தொழிலாக இருந்தாலும் விட்டுறலாம். சொந்த தொழில் உங்கள் லாபகரமாக ஜாதகத்தில் இருந்தாலும் விட்டுறலாம். தொழிலாதிபதியின் நிலைப்பாடுகள் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அப்படி உங்களுக்கு வந்து ஜாதகப்படி இல்லாமல் நீங்களா ஒன்று ஆரம்பித்து அந்த கடகராசிக்கு எல்லாம் நஷ்டமாயிடுச்சுன்னா தயவுசெய்து இப்போவே அதுலேருந்து ஜம்ப் ஆகி ஒன்றும் வேறு வேலைக்கு போயிருங்க, தெரிஞ்ச வேலைக்கு போயிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு இது போட்டு வாங்கின கடனை திருப்பி அடைச்சிடலாம். இது உங்களுக்கு லாபம். இல்லை சார், நான் வந்து என் ஜாதகப்படி உண்டான துறை தான் அது, எனக்கு அஷ்டமசனி தசாபுத்தி கெட்டதுனால அஷ்டமசனி காலங்களில் கொஞ்சம் நஷ்டமாச்சு, நான் மீண்டும் சரி கட்டி எந்திரிச்சு நின்றுவேனா? நிற்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஆதாயத்தையும் பெனிஃபிட்டையும் கொடுக்கும். அடுத்தது தொழிலதிபர்.
தொழிலதிபர் வந்து ஒரு 2-3 யூனிட் இருந்தது. பட் புதுசாக இன்னொரு யூனிட் போடலான்னு அதுக்கு உண்டான பூர்வாங்க பணிகள்லாம் துவங்கணும். பட் கடந்த 2.5 வருஷத்தில் சில கையெழுத்து ஆகாமல், சில கவர்மெண்ட் அப்ரூவல் கிடைக்காம, சில இடங்கள்ல வந்து ஸ்டக் ஆகி அப்படியே நின்னுது. பட் இப்போ எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, ஒரு டைம் உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். ஏன்னா நீங்கள் already business man, multiple business man. இப்போ நடந்த தவறுக்கு 7.5 அஷ்டம சனியா அல்லது தசாபுத்தி அந்தரமானு செக் பண்ணிட்டோம்னா ஃபர்தராக வந்து இது மூவ் ஆகிறது இந்த இடத்துல இந்த காலகட்டங்களுக்கு மேலே கண்டிப்பாக மூவ் ஆகும். ஆக இது உங்களுக்கு 4 கோள் பெயர்ச்சி உங்களுக்கு லாபத்தை தரும். புரியுதுங்களா? ஆக ஒரு ஜோதிடத்தை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு மலை போல் வந்தாலும் பனி போல் விலகுங்கிற பழமொழியாக பார்க்காமல் எப்படி அது நமக்கு பனி போல் விலகும் என்று தெரிந்து கொண்டால் மாணவ மாணவிகளிலிருந்து மிகப்பெரிய தொழிலதிபர் வரைக்கும் இந்த ஸ்டக் ஆகி நின்று போன திருமணங்கள், பேச்சுவார்த்தையில் நின்று போன திருமணங்கள், பேச்சுவார்த்தையில் நின்று போன தொழில்கள், ஆக இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள் எல்லாமே ரிலீஸ் ஆகி ஒரு ஸ்மூத்தான ஒரு சூழலுக்கு வரும் பொழுது நீங்கள் உங்களுடைய மனதில் உறுதி வேண்டும். மனதில் உறுதி பூண்டு அன்புக்கு இடம் கொடுக்காமல் அறிவுக்கு இடத்தை கொடுத்து அன்பை உள்ளுக்குள் வைத்து அறிவை வெளியிலே வெளிப்படுத்தி நீங்கள் கடந்த 2.5 ஆண்டுகள் இதனால் ஏற்பட்ட நஷ்டங்களும் துன்பங்களும் உங்களுக்கு கசப்பான அனுபவங்களும் களையப்பட்டு ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு இருக்கும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. ஏனென்றால் உங்களுடன் அதிகம் கடந்த இந்த ஒரு 3 மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா இடம் கொடுக்காதீர்கள் அன்புக்கு என்ற வீடியோவை பார்த்து என்னிடம் ஒருவர் கண் கலங்கி பேசும்போதுதான் தெரிகிறது, ஏன் நாம் இவர்களுக்கு இன்னும் நிறைய வீடியோக்கள் செய்யக்கூடாது. விரைவில் வரும். நெல், கவனி, செல். எங்கே நிற்கணும், எங்கே கவனிக்கணும், எங்கே ஸ்பீடு எடுக்கணுங்கிறத சொல்லி கொடுத்துட்டேன்னா டெஃபினெட்லி உங்களுக்கு வரக்கூடிய வருடங்கள் எல்லாமே ஒரு இனிய ஆங்கில புத்தாண்டு தினமாக இருக்கட்டும் என்று கூறி இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.